What's happening?
யா பொங்கல்
ஆலயத்தை இப்போ நீ திறக்கக்கூடாது.
கனடாவா? வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்களும் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறேன். இன்றைக்கு நாங்கள் இந்த காலையில் நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், நாங்கள் இப்போ இலங்கையில திருகோணமலை மாவட்டத்தில் நிற்கிறோம். திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கிற நகர பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க Pathirakali Amman கோயில் இருக்குது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா வைகாசி பொங்கல். அங்க என்ன எனக்கு வைகாசி பொங்கல் இங்க நடக்குன்னு தெரியுமான்னு சொன்னால், நான் இன்றைக்கு அங்க ஒரு இளநீ கடைக்கு இளநீ குடிக்க போயிருந்தேன். இப்போ அக்கா ஒரு ஆள் சொன்னா இன்றைக்கு ஆயிரத்தெட்டு பானையில பொங்கினம்னு சொல்லி. ஆனால் ஆயிரத்தெட்டு பானைன்றது எனக்கு உண்மைக்குமே சொல்ல தெரியலன்னு சொன்னா அவ்வளோத்துக்கு இங்க இடவசதி இருக்கும்னு தெரியல. ஆனா முந்தைய காலத்துல ஆயிரத்தெட்டு பானையில பொங்கி இருக்கலாம். சொன்னா அந்த காலத்துல இப்படி எல்லாம் நகரங்களா இருந்திருக்காது. இந்த காளி கோயில இருந்து பார்த்தா அங்கால இருக்கிற அந்த கடற் பகுதியில தான் தெரியும். என்னன்னு சொன்னா நகரமாக்குறதுக்கு முதல் அந்த மாதிரி தான் இருந்திருக்கும். இது கிட்டத்தட்ட கிறிஸ்துவுக்கு பின் பதினோராம் நூற்றாண்டு பன்னெண்டாம் நூற்றாண்டுலாம் பார்த்தீங்கன்னு சொன்னா இது உருவாயினன்ற மாதிரி கேள்விப்பட்டான். முதலாவது ராசேந்திர சோழன் காலத்துல பொங்கல் கோயில்ல என்ன மாதிரி பொங்கல் நிகழ்வு நடக்கும்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். யாரா சொல்லி புதுசா வந்திருந்தீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. இப்போ மேலே அடிக்க துவங்கி இன்னும் வாங்க போவோம். என்ன இங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வேட்டிக்கு மேல காவி கொண்டு போயிடணும். இந்த வேறங்க இப்ப நாங்கள் காளி கோயிலுக்குள்ள வந்துட்டோம். செங்கல் எல்லாமே அடுக்கி வச்சிருக்கணும். அதாவது மூன்று மூன்று செங்கல்ல வச்சிருக்கேன்னு. இங்க அந்த காளி கோயிலுக்கு பக்கத்தாலேயே ரோட் போகுது. அதுல இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா பள்ளிக்கூடம் பக்கத்துல இருக்கு.
இந்த இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா முதலாவது பொங்கல் பானை வச்சுட்டு எப்படி ஒரு ரெண்டு கிலோ ஆ இப்ப பொங்க துவங்கி நம்ம பார்த்தனே முதல் பானை அதுதான். இதுல பார்த்துருப்பீங்க, அதாவது முதலாவது பானை வச்சது, அதாவது முன்னுக்கு ஒரு கிடங்கு மாதிரி தோண்டி அதுக்குள்ள அதாவது பானையை முதலே அப்படியே வேட்டியால மேலால மூடிக்கொண்டு அப்படியே கோயிலை சுத்தி வரையணும்.
பீடு நடை. தேரு போல் பீடு நடை என்றால் சிங்கத்தை போல பெருமை கொண்ட நடை. இது ஒரு தலைப்பா.
கோயிலை சுத்தி வந்த பிறகு அப்படி இதுல வந்து அப்படியே முதலாவது பானையை வச்சு பொங்க ஆரம்பிச்சிடணும்.
இது யார் நடையை பற்றி சொல்ல போகிறார்?
அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா அங்கால எல்லாருமே பொங்கி கொண்டிருக்கணும். இப்ப நாங்கள் என்ன மாதிரி இந்த பொங்கல் நடக்குன்னு சொல்லி நாங்கள் நேரடியாக போய் நாங்கள் பார்ப்போம்.
சினிமா பாட்டுகளிலே பலதரம் வந்து விட்டது.
பின்பக்கம் போய் பார்ப்போம், கோயிலுக்கு பின்பக்கம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி வாங்க.
சீதையின் திருமணத்துக்கு திருமணத்துக்கு தேவையில்லாமல் இந்த நிபந்தனையை போட்டு விட்டேனோ என்று அவனே கவலைப்பட்டான்.
இந்த அந்த இடத்துல
விஸ்வாமித்திரன் முகம் பார்த்தான். வேதனை தருகிற அவ்வில்லை நோக்கி என்று கம்பர் பாடுவார்.
இதுல எல்லா பக்தர்களும் பார்த்தீங்கன்னு சொன்னா வெவ்வேறு இடங்கள்ல இருந்து இப்ப அந்த விறகு மற்றது பானை, அதாவது பொங்கலுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே வெவ்வேறு இடங்கள்ல இருந்து கொண்டு வரணும்.
தன் மாதினை நோக்குவான் மனத்தை நோக்கிய இந்த விஸ்வாமித்திரன் ராமனை ஒரு பார்வை பார்த்தான்.
எனக்கு தெரிஞ்சு Trincomalee மட்டும் இல்லாம வேற வேற மாவட்டங்கள்ல இருந்து பொங்கி நம்ம நான் நினைச்சு கொண்டிருக்கேன்.
இந்த பார்வை பார்த்த பிறகு அதுவரை பொறுமையாக இருந்த ராமன் மெல்ல மடங்களும் மால்விடையும் பொன் நாகமும் நாகமும் என்று உவமை சொல்லுகிறான் ராமனுடைய நடைக்கு.
அப்படிதான் இருக்கும். கோயில் உட்பகுதியில பாத்தீங்கன்னு சொன்னா இருக்கிற சிற்பங்கள் எல்லாமே அருமையாக இருக்கும்.
அதுல அவன் முதல் சொன்னது மாக மடங்களும் சிங்கம் நடந்தது போல இருந்தது. அப்போ ஒரு கம்பீரமான ஆண்மகனுடைய நடைக்கு உவமா உவமையாக சொல்லப்படுவது சிங்கம். அது ஆக குறைஞ்ச ரேட் ரெண்டு லட்சம் அதிக கூடிய. இது எங்க ஊர்
இங்க வேறங்க அப்படி லைன்ல வச்சு பொங்கி கொண்டிருக்கணும்.
எந்த
ஆனா கபிலாஸ் ஆயிரத்தெட்டு பானை எல்லாம் வராதுடா.
அதனால நான் சொல்லுகிறேன்,
ஆயிரத்தி எட்டு வராது.
ஆ ஆயிரத்தெட்டு பானை வராது. நான் கோயிலை சுத்தி பொங்கி கொண்டிருக்கணும். ஏன்னா தெரிஞ்ச ஒரு இருநூறு பானை அப்படி ஃபுல்லா சுத்தி பார்த்தா தான் தெரியும்.
ஆனந்தால் பல
சுத்தி பார்ப்போமா?
ஆனா அவங்க சொன்னாங்க எனக்கு ஆயிரத்தெட்டு பானைன்ற மாதிரி. ஆயிரத்து பானை பானை எல்லாம் வராது.
பழைய காலத்தில் எங்க காலத்திலே இந்த வேட்டியிலே ஒரு சீசன் இருந்தால் நூறு
நார்மலா இருக்கு. எண்ணி பார்ப்போம் எத்தனை பானையில பொங்கினோம்னு சொல்லி. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, அப்படி லைன்ல ஆறு ஏழு, இஞ்சால ஒரு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூன்று பதினாலு பதினஞ்சு, இதுலயே ஒரு முப்பது பானை தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
ஏனென்றால் பெரிய இருளை நீக்க பெரிய ஒளி தேவையில்லை. இந்த மண்டபம் முழுக்க இந்த லைட்டை நிப்பாட்டினா இருட்டாயிரும். ரெண்டு லைட் மண்டபம் முழுவதையும் வெளிச்சமாக்குறது அல்லவா?
முப்பது பார்த்தாலும் இருநூறு கூட வரா எனக்கு.
அது போல ரெண்டு உண்மையானவர்கள் ஆயிரம் பொய்மையானவர்களுடைய பொய்மையை அழிப்பார்கள் என்பதிலே எனக்கு அசையாத நம்பிக்கை.
ஒரு இருநூற்றி ஐம்பது பானை தெரியல எனக்கு, எண்ணி பார்க்குற அளவுக்கும் இல்லை. ஆனால் முதல்ல ஒரு அக்கா சொல்ல நான் சொல்லியிருந்தா ஆயிரத்தெட்டு பானைன்னு சொல்லி அந்த காலத்துல ஆயிரத்தி எட்டுல பொங்கிருப்பேன் சொன்னா அவ்வளவுத்துக்கு இந்த இடத்துல வளாகம் இருந்தது.
அதனாலதான் இதை சொல்லுகிறேன்.
ஆனா இப்ப நகரமாக்கினா பிறகு சாத்தியம் இல்லை.
அந்த காலத்திலே பெண்களுக்கு உடை என்றால், பெண்களுடைய உடை என்றால் அவர்களுடைய உடல் இயல்புக்கேற்ற உடை.
இரவிரவா இந்த பொங்கல் நடக்குமா? இப்ப அண்ணன் என்ன சொல்றாரு சொல்லுங்க பாப்போம். அங்க அண்ணன் இந்தியால இருந்து வந்திருக்கிறாராம். அங்கேயும் ஏதாவது கல்யாண வீட்டுக்கு அலங்காரம் மூத்த அந்த அலங்கரிக்கிறதுக்காம் ஆஹ் ஐம்பதாயிரம் ரூபாய் அனுப்பினவாம்.
புகை முகந்தன்று மாசில் பூவுடை என்று திருமுருகாற்று படையிலே வரும்.
இங்க என்ன மாதிரி தெரியாதாம் அந்த விஷயத்தை அவர் சொல்றார்.
எனக்கு பழக்கம் இல்லை, அனுபவம் இல்லை, போக முடியாது. அப்ப நான் என்ன செய்வேன்? இந்த ஊர்ல இருக்கிற தலைவர் ஐயாவை செயலாளர் ஐயாவை கேட்பேன், என்ன கொஞ்சம் அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போங்க. அவங்க சொல்ற வழியிலே போவேன். இந்த இடத்துக்கு இப்படி போனா தான் சுலபமா போகலாம்.
இதுல பாத்தீங்கன்னு சொன்னா மூன்று தரம் சுத்தி போட்டு தான் பானையை வைக்கணும் பாருங்க அந்த இடத்துல.
நம்மை வழிபடுத்த ஒருவர் இல்லாமல் அப்படி விழுந்திருந்தோமானால் அதிலே ஒரு நியாயம் இருக்கிறது. அதிலேயே அவர் தப்பு இருக்கிறது உங்களுக்கு புரிகிறதா?
உண்மைக்கும் எனக்கு இந்த ஆலயம் சம்பந்தப்பட்ட வரலாறு அவ்வளவு தெரியாது, எனக்கு தெரிஞ்சே சொல்றேன். முதலாவதாக இந்த ஆலயத்தை பற்றி பார்ப்போம். ஆலயத்துல பாத்தீங்கன்னு சொன்னா மூன்று கோபுரம் இருக்குது. இதுல பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரியே உள்பகுதியில பாத்தீங்கன்னு சொன்னா அவ்வளவுத்துக்கு அழகா இருக்கும். அது இந்த கட்டங்களோட நான் இணைச்சிருப்பேன். இந்த ஆலயம் பாத்தீங்கன்னு சொன்னா கிறிஸ்துவுக்கு பின் பதினோராம் ஆண்டு பன்னெண்டாம் நூற்றாண்டுல நாம் உருவாயினு சொல்லி ஒரு கதை ஒன்று இருக்குது. அதுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி முதலாவது ராசேந்திர சோழர் இருக்கார் தானே, அவற்ற கால கல்வெட்டுல இருந்து சொல்லுகினோம். அதே மாதிரி இங்க இருக்கிற அந்த அம்மன்
ஐம்பொன்னாலான
சிற்பம் இருக்குதானே, அதாவது சிலை இருக்குதானே, அது இந்தியாவில் இருக்கிற பதினோராம் பதினோராம் நூற்றாண்டு பன்னெண்டாம் நூற்றாண்டு இருக்குதானே, அந்த காலத்தில் அமைக்கப்பட்ட சிலைகளின் அமைப்பிலே இருக்கிறதால அதாலேயும் இது பதினோராம் பதினோராம் நூற்றாண்டு பன்னெண்டாம் நூற்றாண்டுல அமைக்க அமைந்திருக்கும் என்ற மாதிரி ஒரு நம்புகினம். அப்படித்தான் இருக்கும். அதே மாதிரி அப்படி கணக்கு வரலாறுகள் இருக்குது. எனக்கு தெரியாம கூட வரலாறு சொல்லக்கூடாது. ஆகையால நான் நேரடியாக கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்னு இருக்கிறேன். நீங்கள் ஆ ஆ இங்கே ஓர்ஸ் இல்லை, உவர்மலை
இங்கேயும் பிரான்ச் நான் ஒரு பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன் டைரக்டர். இங்கே பிரான்ச் ஒன்று திறக்கிறீங்க பார்த்தேன் நான் இன்றைக்கு பார்த்தேன்.
ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஆகும். கோயில் சம்மந்தப்பட்ட வரலாறு தெரிஞ்ச சொல்லுவீங்களா எனக்கு? அந்த அவ்வளோ தெரியாது.
நூறு வீதம் சொல்ல தெரியும், நூறு வீதம் சொல்றது.
ஆ இல்லை, நூறு வீதம் இல்லை, நோமலா உங்களுக்கு தெரிஞ்சது இல்லைண்டா எனக்கும் புதுசுங்க.
ம் ம்
உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் சொல்லுங்க.
இது வந்து இப்போ திருகோணமலை என்ற ஒரு பெரிய அடையாளம் எங்களுக்கு. திருகோணமலை பொறுத்தளவில் அதிகமான மக்கள் ரோண்டு ஓடுற இடம் இந்த கோயில். இன்றைக்கு நடக்கிறது வைகாசி பொங்கல். இப்போ இது வந்து அநேகமாக திரு திருகோணமலையில் இருக்கக்கூடிய அதிகமான சைவ மக்கள் தங்களோட பக்தி பரவசத்தோட பங்கு கொள்கிற ஒரு நாள் தான் இன்றைய நாள். அப்போ இது வந்து எங்களோட மாவட்டத்தை பொறுத்தளவில் அம்மன் வழிபாட்டில் ஒரு முக்கியமான ஒரு விடயம். இதை தொடர்ந்து அடுத்த வர்ற திங்கட்கிழமை முல்லைத்தீவு மாவட்டம் வற்றாப்பள்ளியில் நடக்கிறது போல் எங்களுடைய திருகோணமலை மாவட்டத்தில் தம்பலகாமம் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள இல்லை இல்லை பாலம் போட்டார் பத்தினியம்மன் ஆலயத்தில் ஒரு பொங்கல் விழா நடக்கும்.
சல்லி ஆ
அதை தொடர்ந்து அடுத்த வாரம் வார செவ்வாய்க்கிழமை சல்லியம்பாள் இது நடக்கும். அப்போ இவை வந்து எங்களுடைய மாவட்டத்தினுடைய அம்மன் வழிபாட்டினுடைய சிறப்புகள் எடுத்து காட்டக்கூடிய ஒரு விஷயம்.
வட்டாப்பளையில் இன்றைக்கு தான் அந்த உப்பு தண்ணீர் எடுக்கிறது.
எடுப்பு எடுப்பாங்களோ வற்றாப்பளை வாரக்கிழமை திங்கள் பொங்கல் நடக்கும். அதே நேரத்தில் இங்கேயும் பாலம்போட்டாரில் பொங்கல் நடக்கும். அப்படி இந்த அம்மன் வழிபாடு, இந்த அம்மன் வழிபாடுன்ற கன்செப்ட் என்னன்னு சொன்னால் எங்களுடைய பிரதானம் திருக்கோணேஸ்வரர் ஆலயம். இந்த திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தின் எல்லை கிராமங்களில் பன்குளத்தில் எல்லை காளியம்மன் கோயில் இருக்குது. எங்களுடைய நகரத்தில் ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் ஆலயம் இருக்குது. சல்லி பிரதேசத்தில் சல்லி அம்பாள் ஆலயம் இருக்குது. பாலம்போட்டாரில் பத்தினி அம்மன் ஆலயம் இருக்குது. இப்படி எல்லை காளிகளை வந்து இந்த கோணேஸ்வரர் ஆலயத்தினுடைய ஒரு பாதுகாவலுக்காக குளக்கோட்டை மன்னன் ஆரம்பித்து வச்சாருன்றும் ஒரு வரலாறு இருக்குது. அந்த அடிப்படையில் திருகோணமலை மாவட்ட நகரத்தை பொறுத்தளவில் இந்த பத்திரகாளி அம்மன் ஆலயத்தினுடைய சிறப்பு இந்து மக்களால் போற்றி புகழப்படுது.
இப்போ முதல் முதல்ல இந்த Pathirakali Amman ஆரம்பிச்சது இப்போ பதினோராம் பன்னெண்டாம் நூற்றாண்டு கேள்விப்பட்டான். அந்த நேரத்துல இங்க அந்த நகரம்ன்றது இல்லையா என்ன? இதுல இருந்து பார்த்தா அப்படி கடற்கரை தெரியுமா என்ன?
தெரியும். இது அதால தான் இந்த எங்கட கடற்கரை சூழல் தான் இந்த கோயிலுடைய தீர்த்த உற்சவம் நடக்கிற இடமா இருந்தது. இப்போ இன்றைக்கு அதில் சிங்கள குடியேற்றங்கள் எல்லாம் வந்தபடியே அந்த நகரத்தின் அமைப்பு மாறுபட்டு போயிட்டு. அப்போ இந்த Pathirakali Amman ஆலயத்துக்கு நிகராக திருகோணமலையினுடைய மூதூர் பகுதியில் சம்பூர் பகுதியிலையும் ஒரு Pathirakali Amman ஆலயம் இருக்குது. கிட்டத்தட்ட அதுவும் இதுக்கு ஈக்குவலாக இதனுடைய வரலாற்று பின்னணி மாதிரி அங்கேயும் வரலாற்று பின்னணிகளை கொண்டு அந்த இருக்கு.
நான் கேள்வி பண்ண அந்த சிங்க வாகனம் வந்தது, அது என்ன கதை அது?
வாகனமோ சிங்க வாகனம் என்ன, இந்த பிள்ளை ஒன்று இது பண்ணு சொல்லி ஒரு பிராமணரினுடைய ஒரு குழந்தைய அவர் தன்னுடைய பூச முடியக்குள்ளே அந்த குழந்தைய உள்ளுக்கு வச்சு கோயிலை பூட்டிட்டு போயிருந்தார். அப்போ கோயிலை பூட்டிட்டு போனால் எங்களுடைய ஆகம விதியின்படி அடுத்த நாள் தான் அந்த பூசைக்கு அந்த கோயிலை திறக்க வேணுமென்ற ஒரு நியதி இருந்தது. ஆனால் பிள்ளையை காணலண்டு மனைவி தேடைக்குள்ளே தான் அவர் திரும்பி வந்து கோயிலில் பிள்ளையை விட்டுட்டு வந்த அந்த உணர்வோட கோயிலை வந்து பார்த்தால் பிள்ளை விளையாடுற சத்தம் கேட்குது. அப்போ பிள்ளைய இது பண்ணுறதுக்கு அவர் கோயில் ஆலயத்தை திறக்கிறதுக்காக முயற்சி எடுக்கல. அவருக்கு ஒரு அசரீரி, இந்த ஆலயத்தை இப்போ நீ திறக்கக்கூடாது, பிள்ளை உனக்கு நாளைக்கு கிடைக்கும்ண்டு. நான் அவர் இல்லை, பிள்ளையின் மீதான அந்த பாசத்தை நிமித்தம் ஆலயத்தை திறக்க அம்மன் பிள்ளையின் ஒரு பாதியை தனக்கும் ஒரு பாதி அவருக்கும் என்று பிரித்து கொடுத்ததாக இந்த சிற்பமும் ஆலயத்தின் மேல் இதில் சிற்பத்தில் இருக்கு.
மேல் பகுதியில் இருக்கு. இல்ல சிற்பத்துக்கும் உண்மைக்குமே அருமையா இருக்கும் பார்த்தா உள்ளுக்குள்ள என்ன.
ஓ ஓ ஓ இந்த இதே விஷயம் சிற்பத்தில் இருக்குது.
ம்.
அப்போ இப்படியான வரலாற்று பின்னணி அந்த சம்பூர் பத்திராளி கோயிலையும் இருக்குண்டு இது முன்னோர்களுடைய கூற்றுக்கள் இந்த விடயங்கள் எல்லாம்.
மற்றது என்ன ஒரு விஷயம், நான் அதாவது இப்ப எனக்கு தெரியாண்டே பொங்கல்ன்றீங்க, அன்றைக்கு ஒரு அம்மா சொன்னோம் ஆயிரத்தி எட்டு பானையில பொங்குறேன்னு சொல்லி, அது என்ன மாதிரி முந்தைய காலத்துல இருந்ததா இல்லாட்டி?
ம் முத முதல் இருந்தது, இப்போ குறைஞ்சி வந்துட்டு அநேகமானாக்கள் புலம்பெயர்ந்து வெளிநாடு போயிட்டாங்க தானே.
ஆ ஆ
அப்போ இப்போ குறைஞ்சிட்டு பழைய நேர்த்தி கடனில் இருக்கிறார்கள், தொடர்ச்சியாக இருக்கிறாங்க.
ஆ எனக்கு தெரிஞ்ச ஒரு நூறு இருநூறு பானை இருக்கும் என்ன.
அவ்வளோ தான் இப்போ இருக்கு, இப்போ இருக்கு இருக்கு.
ம். ஆயிரத்தெட்டு பானை நான் ஆயிரத்தெட்டு பானையான்ற மாதிரி யோசிச்சேன்.
ஓ எங்களுக்கும் சின்ன பருவம் தெரியக்குள்ள இந்த இடம் வெற்றிடமாக இருக்காது, இதெல்லாம் நிறைய பொங்கல் பானையில் இருந்தது.
ஆ
இப்போ அநேகமான ஆட்கள் ஒன்று புலம்பெயர்ந்து போயிட்டாங்க. அடுத்த இளைய சந்ததியும் இந்த விடயங்கள் இப்போ கொஞ்சம் மாறுவங்கள் குறைஞ்சி கொண்டு போகிறபடியாக இந்த விடயங்கள் குறைஞ்சிருக்கு.
ம் ம்
ஆனாலும் அது தமிழருடைய கலாச்சாரம் எப்படியோ அது முன்னோக்கி போகும், அப்படியே போகும் அந்த அடிப்படையில் கூட இருக்கும்.
ம். நான் உண்மைக்கும் எதிர்பார்த்திருந்தது கூட. நான் இது இந்த இடம் ஃபுல்லாக பொங்கி கொண்டு நான் எதிர்பார்த்துட்டு வந்தேன் நான்.
ஆ ஆ ம்
என்றாலும் இந்த வீடியோ பார்த்துட்டு அடுத்த வருஷம் இந்த இடம் ஃபுல்லாக பொங்கினா நல்ல விஷயம் உண்டு.
ஓ இருக்கு, நல்லா இருக்கும்.
ம். ஏன்டா இது ஒரு தமிழர்களோட பாரம்பரியம் தானே என்ன.
கட்டாயம் கட்டாயம்.
சந்தோஷம் சந்தோஷம், நன்றி.
சரி, ஓகே, நன்றி நன்றி நன்றி.
இந்த இட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ பால் பொங்கிட்டு வேறங்க. கூடுதலான இடத்துல பால் பொங்கிட்டுது இங்க. அரோகரா அரோகரா.
படிப்பு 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 என்று நான் படித்தவன், நான்
இல்லையா கனடாவா?
கனடா தான்.
பெரியவன் என்ற எண்ணம் வருகிறது.
ஓ,
இப்போ இங்க திருவிழா காணி வந்ததா இல்லாட்டி?
பிறகு வாழ்க்கையிலே
நாங்கள் வந்திருக்கிறோம் இப்போ
ஆ
வாழ்க்கைக்கு நீ என்ன வைத்திருக்கிறாய்?
பொங்கல் செய்கிற.
பொங்கலா?
ம்
அப்ப எப்படி இருக்கு? கனகாலத்துக்கு பிறகு வரீங்களா இல்லை
முப்பது வருஷம்
நான் சொல்வது, நான் நான் பேசிய பேச்சை திருப்பி ஒருவன் பேசி காட்டினால் எனக்கு அதில் ஒரு பெருமை இல்லை.
முப்பது வருஷத்துக்கு பிறகு? அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நீங்க அங்க வந்திருக்கிறீங்களா அதே முக்கியமான விஷயமே.
நான் பேசிய பேச்சிலே ஒருவன்
நானும் இவர்
ஆ
வாழ்ந்து காட்டினால் அதுதான் என்
நானும் ஹஸ்பண்டும்.
ஆ
வாழ்க்கையினுடைய வெற்றி.
அவர் அங்கே உங்களோட அண்ணா எல்லாம் பார்க்குறோம், அம்மாட
ஆகவே நம் பெரியவர்கள் என்ன
ஓ அண்ணா
எல்லாம் பார்க்குறோம். தெரியும்
செய்தார்கள் என்றால்,
அண்ணா வந்திருந்தவன் போயிட்டான்.
தெரியும் தெரியும் எல்லாம் தெரியும்.
ஆ
வாழ்வதற்கான வழியை நமக்கு சொன்னார்.
போனது வந்தது எல்லாம் தெரியும். நான் தான் பொங்கி கொண்டிருக்கிறேன்.
இந்த காலத்துக்கு ஏற்ப திருவள்ளுவர்
ஆ இப்போ எப்படி இருக்கு முப்பது வருஷத்துக்கு பிறகு வந்ததுங்க?
நல்ல
சொல்லுகிறார்.
நல்லா இருக்கு.
ஆனால் பொங்கலுக்கு முப்பது முப்பத்தஞ்சு
என்ன ஊரெல்லாம் மாறி இருக்குமே.
திருவள்ளுவருக்கு அப்பவே தெரிஞ்சிருக்கு போல இருக்கு, டிவி
வருஷம் நாங்கள் இப்போ வெட்டிக்கலோடையே வந்துட்டோம்.
ஆ அப்பயே வந்துட்டீங்க.
வரும், அதுக்கு பிறகு இந்த
இப்போ பொங்கலுக்கு தான்.
இப்போ இப்போ இப்போ
இந்த போனை வச்சு இப்படி இப்படி
ஆ விளங்கல.
இப்போ இப்போ வெட்டிக்கலோலாம் இருக்கிறோம்.
அமர்த்துகிறார்களே.
ஆ
அம்மாவோட அம்மாவோட பிள்ளை இதில் அமர்த்தித்தான் இன்னைக்கு என்ன டிஃபன்
இப்போ எங்களை இங்கே தான் லைஃப் நடந்தது
ஆ ஆ
என்று கேட்கிறான்.
சிங்கள தான்.
ஆ
அம்மா அதுலதான் பதில் சொல்றான்.
நான் நேற்று பார்த்தேன், நீங்கள் அதில் கடை ஓப்பன் பண்ணீங்க.
எனக்கு கொஞ்ச நாள்ல பிள்ளைகள் எல்லாம் ஊமை
ஓ அது இல்லை, என்ன
சாரி,
பிள்ளைகளா மாற போகுது, ஏன்னா பேசுற சந்தர்ப்பம் இல்லாம
துறக்கையில் ஓப்பன் பண்ண போகிறோம்.
ஓகே, சந்தோஷம்.
போக போகுது.
சந்தோஷம், நன்றியா. ஓகே
இங்க பாருங்க, பழைய காலத்துல
Thank you.
ஓகே, நன்றி.
எனக்கு ஊமைகள் தான் பேசாம இருப்பார்கள்.
சொன்னா அம்மா கதைச்சவா, நான் எனக்கு அவ்வளாண்டு காது கேட்கலன்னு சொன்னா அங்க ஐயா கதைச்சு கொண்டிருக்கார், பிரசங்கம் நடத்தி கொண்டிருக்கிறார்.
அவர்கள் தான் கையால இப்படி இப்படி காட்டுவார்கள், இப்படி அமர்த்துவார்கள், என்னமோ பண்ணுவார்கள்.
ஆனா நல்ல நல்ல விஷயங்களை சொல்லி கொண்டிருக்கிறார்.
எனக்கு தெரியும் முந்தி எங்க ஊர்ல ஒரு இடத்துல கொஞ்சம் ஊமைகள் இருப்பார்கள், இளைஞர்கள்.
அந்த இடைக்கிடையே கேட்க கேட்கல நல்ல நல்ல விஷயங்கள் ஐயா சொல்லி கொண்டிருக்கிறார். அதுக்கு சந்தோஷமா இருக்குது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னா கண்ணும் பார்த்தீங்கன்னு சொன்னா கடுமையா இருக்குது.
நூலகம் பண்ணியிருப்பான். இப்ப அதே மாதிரி தான் பாருங்க, டெலிபோனை வச்சு என்னென்னமோ பண்றான்.
அந்த காலத்துல இந்த மாதிரி அடுப்பு மூட்டி தான் நாங்கள் சமைக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா கரண்ட் அடுப்பு, கேஸ் அடுப்பு, அந்த அடுப்புன்னு சொல்லி ஏகப்பட்டது வந்ததால திடீரென்று ஒரு நெருப்புக்களை வரைக்கும் எங்கட கண்ணுகள் எல்லாம் வெடிக்குதுங்க.
பண்ணிட்டு திடீர்னு சிரிக்கிறான். அப்ப அப்படி சிரிச்சா அவனை நேரா ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிடுறாங்க.
இப்போ சொல்ல போனா எனக்கு அஞ்சு பத்து வயசு இருக்கு மட்டும் இந்த கேஸ் அடுப்புகளோ கரண்ட் அடுப்புகளோ காணையில.
அப்ப காலம் மாறிக்கொண்டே போகிறது, காலம் மாறிக்கொண்டே போகிறது. இந்த காலத்துக்கேற்ப தர்மம் சொல்ல வேண்டும் என்று ஒரு மனுஷன் நினைத்தான்.
அதுக்கு பிறகு ஒரு பதினஞ்சு பதினாறு வயசுகளை தாண்டினா அப்புறம் அந்த கேஸ் அடுப்பு கரண்ட் அடுப்புகளை பார்த்தா பிறகு எங்களோட வாழ்க்கை முறையும் பார்த்தீங்கன்னு சொன்னா மாறிக்கொண்டு போகுது.
தர்மம் இல்லாத பட்சத்திலே கடவுளுக்கு கிட்டையும் போக முடியாது, கடவுளுக்கு கிட்டையும் போக முடியாது.
இங்க பார்த்தீங்கன்னு சொன்னா வெள்ளைக்காரரும் வந்திருக்கணும்.
நீ போகிற பாதை சரியான பாதை என்பதற்கு என்ன சான்று?
இங்கிலீஷ் தெரிஞ்சா அவரோட நான் போய் கதைக்கலாம், என்ன மாதிரி how is கேட்கலாம், how is this Pongal கேட்கலாம். என்ன
நான் கேட்டேனே, கடவுள்கிட்ட நீ போகிறாய், போய் கொண்டிருக்கிறாய், கடவுளிடம் போகிற பாதை சரியான பாதையிலே தான் போகிறாய் என்பதற்கு ஏதாவது ஒரு சான்று வேண்டாமா?
இப்போ இந்த அவையில் ஒரு பதில் சொல்லினேன் நானு, அதுக்கு இப்படி தலையை ஆட்டி கொண்டு தான் இருக்கணும். சொன்னா அவளை அதுக்கு விளங்காது.
நான் தேவாரம் படித்தேன், திருவாசகம் படித்தேன், புராணம் படித்தேன், அது டேப் ரெக்கார்டும் படிக்குது.
இங்கிலீஷ் படிக்கலாம் தான், ஆனால் அவ்வளோத்துக்கு நேரம் கிடைக்குது இல்லை படிக்கிறதுக்கு. இந்த பாருங்க போய் நம்ம வித்தியாசமா பார்த்து கொண்டு போய் நம்ம.
டேப் ரெக்கார்ட் அமர்த்தினா அது Thevaram Thiruvasagam எல்லாம் படிக்குது.
ஆ hi
அப்படின்னா அது
What's happening?
ah
சமய பாதையில போகுதா?
What's happening?
What's happening?
நீ
yeah Pongal,
What is that?
பாடமாக்கி சொல்ற பாட்டுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
Tamil Tamil culture,
Culture.
Yeah,
நீ கடவுளிடம்
yeah
but is it a special day?
போகிற பாதை சரியான பாதை என்பதற்கு என்ன சான்று
special day, yes special day.
Ah.
தெரியுமா?
Okay.
நீ சரியான
And what are they making? Soup?
Ah Pongal mean
பாதையிலே போகிறாய் என்பதற்கு சாட்சி மற்றவர்கள் மேலே உனக்கு
rice rice
Rice?
அன்பு பிறக்க தொடங்குகிறதா?
rice, coconut coconut milk,
நீ போகிற சமய பாதை
Yeah, like
Ah, yeah.
சரியான பாதை.
yeah with sugar sugar,
curries.
Ah.
Okay.
நீ கோயிலுக்கு கூட போக
yeah
And are you gonna eat it also?
வேண்டாம். நான் நாத்திகத்தை கூட
you can eat.
Yeah.
அங்கீகரிப்பேன், நம் சமயம் அங்கீகரிக்கிறது நாத்திகத்தை கூட.
Yeah this Pongal coat coat after
கோயிலுக்கு போக வேண்டாம், பூசை பார்க்க
Ah.
Okay.
வேண்டாம், சாமி தூக்க வேண்டாம், ஒண்ணும் பண்ண
Okay.
after you can eat.
வேண்டாம். உனக்கு
Is it
All right.
பக்கத்துல இருக்கிறவன் மேல உனக்கு அன்பு பிறக்கிறதா?
every is it every month or once a year?
நீ போகிற பாதை சரியான
No, one year after.
Oh wow.
பாதை.
This is één, één keer per jaar.
One day. Oh, one time a year.
அத்தகைய
Yeah
Yeah, special.
பாதைகளை சொல்லித் தந்த பெரியவர்கள் இருக்கிறார்கள்.
okay.
Can
Thank you.
அதற்குள்ளே
we go in?
Ah
Thiruvalluvar இந்த காலத்துக்கு ஏற்ப மிக
Can we go in the temple?
yeah you can go, you can
எளிமையான
Yeah.
go.
We
சமயத்தை சொன்னார்.
Yeah
இந்த
need cover?
ah
அறங்களை சொன்னார்.
Need cover? Like this?
நான் எப்பவும் சொல்றேன்
oh no problem.
No?
பாருங்க, தர்மம் இல்லாமல் கடவுளிடம் போக முடியாது.
Yeah it's good, nice place. English தெரியாம கதைக்கிறது விளங்குதுங்கோ, திருப்பி பதில் சொல்ல விளங்குது, தெரியுது இல்லை.
இது பல பேருக்கு தெரியல. அதர்மம் செய்து அதற்கு கட கோயிலுக்கு தொண்டு செய்யலாம்.
நானும் படிப்போம் படிப்போம்ன்ற முயற்சி செய்து கொண்டு இருக்கிறேன், ஆனால் அதுக்கான நேரம் வேறது இல்லை.
லஞ்சம் வாங்கின பணத்திலே கோயிலுக்கு கோபுரம் கட்டுறான்.
விளங்குதா?
என்ன பிரயோஜனம்?
ஆ என்னடா செய்கிறது?
நான் எப்பவும் சொல்றேன் பாருங்க,
அதை நான் என்னென்னு பா அது இந்த பொங்கலை செய்து அதுக்கு அப்புறம் சாமிக்கு படைச்ச அப்புறம் தான் பொங்கலை சாப்பிடலாம்ன்ற மாதிரி தான் நான் பதில் சொல்ல இருந்தேன்.
நேர்மையாக இருந்து அஞ்சு செல்லம் கொடுக்கிறதுக்கு இருக்கிற பலம் இருக்குது. கல்வெட்டு ஐம்பது லட்சம் கொடுக்கிறதுக்கு இல்லை.
நான் அதுக்கு எப்படி சொன்னேன் பார்த்தீங்களே, நீங்களே பார்த்து சிரிங்க சிரிங்க சிரிங்க, பிரச்சனை இல்லை.
இது பல பேருக்கு தெரியவில்லை. அதனாலே ஏனென்றால் இப்ப தர்மம் அதர்மம் கலக்கிற காலம்.
இப்படித்தான் சின்ன வயசுலேயே ஒழுங்கா இங்கிலீஷை படிச்சிருந்தா இந்த நிலைமை இல்லை. கதைக்கிறது விளங்குது, ஆனால் திருப்பி கதைக்க தெரியல.
இதுக்கு கலிகாலம் என்று பெயர். இதுல என்ன தர்மம்? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயத்தை விளங்கப்படுவதற்காக வைத்த குறியீடே தவிர அது அதுவல்ல.
இந்த இடத்துல இப்போதான் பொங்க ஆரம்பிக்க போயிடும். அதான் மூணு தரம் சுத்தி இங்கே பொங்கினா பிறகு அந்த பால் இருக்குது தானே, பால் பொங்கினா அப்புறம் அந்த பால் எடுத்து வெளியில ஊற்றினோம்.
அருணகிரிநாதர் சொன்னார், குறியை குறியாது குறித்து அறியும் நெறியை.
ஏன்னா அதிக அளவான பால் வரும் தானே.
என்ன சொல்லுகிறார்கள்? சிவனுக்கும் நந்திக்கும் குறுக்க போகாதே பாவம்.
இந்த பாருங்க, இந்த இடத்துல இப்போ அரிசி போட்டு கொண்டிருக்கணும்.
புத்தகத்தில் எழுதியிருக்கிறார்கள்.
சிவனுக்கு நந்திக்கும் குறுக்க போகாதே. என்ன அர்த்தம்? தர்மத்துக்கும் கடவுளுக்கும் குறுக்கே போகாதே என்று அர்த்தம்.
இந்த இடத்துல வெள்ளை பொங்கலை பார்த்தீங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, வெள்ளை பொங்கல் சர்க்கரை போட்டா கலர் மாறிவிடும்.
பிறந்தாலும் கொஞ்சம் வசதி ஆனா அந்த குடும்பத்துல
முதல் பொங்கினது என்ன பொங்கி கொண்டு தான் இருக்கு. அதை போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. அதாவது முதலாவது வச்ச பானை இருக்கு தானே, என்ன மாதிரி அந்த பொங்கல் நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம்.
அவனுக்கு அந்த காலத்துல அதுதான் தொழில். அப்ப கூட அந்த தொழில நம்ம சாமி தான் பாருங்க, ஃபேமிலி மேன் நினைச்சு கொண்டிருக்காதே, அங்க இருந்து கொண்டு இதை நினைச்சு கொண்டிருக்காதே.
இந்த இடத்துல பாருங்க, இப்ப பால் பொங்கி கொண்டு இருக்குது.
இப்ப பிரச்சனையே அதுதான். இல்லறத்துல இருந்து கொண்டு எல்லாம் என்கின்ற அகங்காரம் அமகாரங்களை நீக்கப் போகிறேன் என்று உன் மனம் நினைக்கிறதா? பிரச்சனையே இல்லை, எல்லாவற்றையும் நீக்கிவிட்டு வா, துறவு வரும்.
எந்த நேரத்தில் பொங்க ஆரம்பிக்கும் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த விறகை வச்சோம்னு சொன்னால் அது கூடுதலாக அதிகமாக பொங்கும்.
நீங்க என்ன சந்தேகமா பாக்குறது எனக்கு தெரிகிறது. நீங்க இல்லறத்துல இருந்தீங்களா? நான் என்ன சொல்கிறது என்றால், இவன் போன பிறவியிலே திருமணம் செய்து நிறைந்து மறைந்திருப்பான். இந்த பிறவியிலே பிறந்த உடனேயே இவனுக்கு துறவு வாய்க்கிறது, அவ்வளவுதான்.
ஓம் பங்கையத்திலே வாராக்கி சட்டிருத்தி சற்கோணத்தி சித்தி பெறும் ஜோபுரந்தூலி சூலகவாளி ருத்ர வேளாய் நாக்க புழுங்குவாய் துளைக்கிற வித்து வித்தகக்கண் உன்னை போல் தெய்வம் இல்லை தாயே பத்திரகாளி, உலகத்தில கண்டதில்லே தாயே பத்திரகாளி.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கற்பூர சட்டி எடுத்துக்கொண்டு போயினோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே ஒரு கற்பூர சட்டி தான் போகுது.
தந்தான தானமுள்ளோ தாயே தாயே பத்திரகாளி.
தானமல்லோ தாயே பத்திரகாளி, தானமல்லோ பத்திரகாளி.
சிவந்த மலர் தான எடுத்து, சிவந்த மலர் தான எடுத்து தாயே பத்திரகாளி. உலகத்திலே கண்டதில்லை தாயே பத்திரகாளி.
தான தானமல்லோ தாயே பத்திரகாளி,
தாயே பத்திரகாளி.
தானமல்லோ தாயே பத்திரகாளி, தாயே பத்திரகாளி,
தாயே பத்திரகாளி.
தாயே பத்திரகாளி. குணநகராதயம்மா தாயே பத்திரகாளி,
தாயே
தங்கச்சி அங்கே இருக்கிறா,
ஆ
பத்திரகாளி.
தங்கச்சி அங்கே இருக்கிறா.
ஆ
மச்சான்ட்ட வந்திருக்கேன், பவிரத்துக்கு வந்தவ,
தானமல்லோ பத்திரகாளி.
விளங்கல.
பவிரத்துக்கு வந்திருக்கேன்.
எட்டிலே வைத்தவளே தாயே பத்திரகாளி, ஈஸ்வரிய ஈசனுடன் பாதி மேனி தாயே பத்திரகாளி, ஈஸ்வரிய வாரும் அம்மா தாயே பத்திரகாளி.
ஆ
தானமல்லோ தாயே பத்திரகாளி, காளி போலே தாயே பத்திரகாளி, மதிய விலை காட்சி தந்தாய் தாயே பத்திரகாளி.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பால் பொங்கிட்டது. இன்னும் சிறிது நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி போட போயினோம். அந்த நிகழ்வு தான் இப்போ நடக்க போகுது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயா இப்போ தீபம் காட்டி கொண்டிருக்கிறார்.
தாயே பத்திரகாளி, தான தானமல்லோ தாயே பத்திரகாளி, அந்தனரின் பலகனி தாயே பத்திரகாளி, ஆதரவாய் பார்த்திருந்தாய் தாயே பத்திரகாளி.
தாயே பத்திரகாளி, தானே நல்லோ காணமல்லோ ஏ பத்திரகாளி.
குழந்தை படுத்துயர தாயே பத்திரகாளி, கோயிலுக்கு கட்டளையோ தாயே பத்திரகாளி.
தானே நல்லோ காணமல்லோ ஏ பத்திரகாளி.
ஆசான் படுத்துயர தாயே பத்திரகாளி, அள்ளிக்கு செங்கலையோ தாயே பத்திரகாளி.
தான தானமல்லோ தாயே பத்திரகாளி, தானே நல்லோ காணமல்லோ ஏ பத்திரகாளி.
நீலவடி கொண்டே தாயே பத்திரகாளி, பத்திரகாளி.
தான தானமல்லோ தாயே பத்திரகாளி, தானே நல்லோ காணமல்லோ தாயே பத்திரகாளி. ஏழை குழந்தை அம்மா தாயே பத்திரகாளி, தானே நல்லோ காணமல்லோ தாயே பத்திரகாளி. அடங்காத மானிடரை தாயே பத்திரகாளி ஆட்டி வைப்பாய் அம்மா. ஓடி வர வேணும்.
வெற்றிலையா தாயே பத்திரகாளி, கரவிட்ட லோகம்.